மூன்று நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா இன்று இந்தியா வந்தடைந்தார். பிரதமராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக அவர் இந்தியா வந்துள்ளார். இந்த பயணத்தின் போது அமரசூரியா பிரதமர், வெளியுறவு அமைச்சர் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களை சந்தித்து முக்கிய இருதரப்பு பிரச்சனைகள் மற்றும் பல துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதிக்க உள்ளார். தனது பயணத்தின் போது தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ள உச்சி மாநாட்டில் இலங்கை பிரதமர் சிறப்புரையாற்றுவார். இலங்கையில் கல்வித்துறைக்கும் பொறுப்பு வகிக்கும் அமரசூரியா கல்வி, புதுமை மற்றும் தொழில்நுட்பத்தில் ஒத்துழைப்புகளை ஆராய ஐஐடி தில்லி மற்றும் நித்தி ஆயோக்கிற்கு சென்று பார்வையிடுகிறார். தில்லி பல்கலைக்கழக இந்து கல்லூரியின் முன்னாள் மாணவரான ஹரிணி அமரசூரியா தமது பழைய கல்லூரியையும் பார்வையிடுவார். கூடுதலாக இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் மற்றும் வணிக தொடர்புகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு வணிக நிகழ்வில் இலங்கை பிரதமர் அமரசூரியா கலந்து கொள்வார். இலங்கை பிரதமரின் இந்திய பயணம் குறித்து பதிவிட்டுள்ள வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால், இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வழக்கமான மற்றும் நெருக்கமான தொடர்புகளின் பாரம்பரியத்தை தொடர்கிறது என்றும் இது ஆழமான வேரூன்றிய நட்புறவை வலுப்படுத்துகிறது என்றும் கூறினார்.